ராஜா
என்னுடைய நண்பன் துரியோதனன் வந்து விட்டானா?
இருக்கிறாரு.
சென்று காண வேண்டும்.
ஆ அப்படி
புறப்படு.
அண்ணா, நான் என்ன செய்வேன்?
கால் பற்று போகுது, பார்த்து நீ பார்த்துக்கோ சாரா.
அண்ணா, ஐயோ இந்த கடுமை
எப்படி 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 எப்படி
என்னுடைய நிலைமையை பார்த்தீரா அண்ணா?
என்ன நடந்தது உனக்கு?
என்ன செய்குவேன் அண்ணா? நான் இந்த கடுமாதிக்கு நான் என்ன செய்குவேன் அண்ணா? நான் இந்த கடுமாதிக்கு
காவலே,
அண்ணா, நான் இதுவரையிலும் யாரையும் வணங்கிய பழக்கம் உண்டா?
இந்த உலகிலே யாருடைய பாதத்திலும் வீழ்ந்து வணங்கி இதுவரை நான் கண்டது கிடையாது.
அண்ணா, அண்ணா, நான் பிறந்து வளர்ந்து அரியணை மீது அமர்ந்து ஐம்பத்தைந்து தேச ராஜாக்களை அடக்கி ஆளக்கூடிய பெரிய சாம்ராஜ்யத்தை பெற்றவன் நான் அண்ணா.
நண்பா துரியோதனா, ஆமா ஆமா, இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது எப்படி?
அப்படி இருக்கும் போது அப்படி இருக்கும் போது அண்ணா, அந்த
அண்ணா,
நண்பா துரியோதனா,
நானே ஆமாம் அண்ணா,
வேண்டாம் நண்பா.
அவர் மொழியை கேளாமல் நானே முன்னே பெரியோர் சொன்ன மொழியை கேளாமல் நானே, முன்னே பெரியோர் சொன்ன மொழியை கேளாமல் நானே.
நண்பா துரியோதனா, ஏய்,
முதற்காலத்திலே பாண்டவர்களுக்கு இட்ட கட்டளை இருக்கிறதே,
ஆமா, எப்படி?
பதிமூன்றும் கழித்து வந்தால் நாடு தருவதாக நான் தெரிவித்தேன் அல்லவா?
ஆமா,
ஒரு பெரியவர்கள் அப்பொழுதே சொன்னார்கள், பாண்டவர்கள் கழித்து விட்டார்கள், கொடடா நாட்டை என்றார்கள்.
ஏய், நாட்டை கொடலா என்று தெரிவித்தார்கள்.
கொடுத்தேனா?
நண்பா, இருந்தாலும்
கொடுக்கவில்லையே. அந்த பெரியோர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, அதுதான் என்னை அந்த சாபத்தால் நான் இந்த நிலைமைக்கு ஆளாகிவிட்டேன்.
பாண்டவரை எத்தனை ஆண்டு வன ஓட்டினாய்?
பதிமூன்று.
நண்பா துரியோதனா, பதிமூன்று ஆண்டு காலமாக காட்டிலே திரிந்த பாண்டவர்கள் காட்டிலே இருக்கக்கூடிய கந்த மூலங்களை புசித்து காட்டிலே இருக்கக்கூடிய துணையை அருந்திய பாண்டவருக்கு பலம் யாரால்ரா?
அண்ணா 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 அண்ணா, காட்டிலே கிடக்கும் சரகுகளை புசித்து சுடநீர் அருந்திய பாண்டவர்களுக்கு பலன் ஏதடா, எங்கிருந்து வருகிறது என்று கேட்கின்றார்.
யாரால பாண்டவருக்கு பலம்? ஆமா, எங்கிருந்து வருகிறது பலம்?
எங்கிருந்து யாரால் வருகிறது தெரியுமா?
யாரால்?
அந்த நந்த கோபால
யாரு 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 யாரு?
கிருஷ்ண அண்ணா வஞ்சகனான
அழ வேண்டாம், அழ வேண்டாம். இந்த அண்ணன் கர்ணன் இருக்கும் வரை யாரோ உன்னை
அந்த நந்த கோபால கண்ணே வஞ்சகனான அந்த கோபால கண்ணன் வஞ்சகனான அந்த
நண்பா துரியோதனா,
அண்ணா, அண்ணா, பாண்டவர்களுக்கு யாரால் பலன் தெரியுமா?
என்ன யாரால் பாண்டவர்க்கு பலம்?
அண்ணா, வஞ்சகமே வடிவமாக வந்திருக்கின்றான் அந்த மாயன்.
ஆமா,
அவனுடைய பலத்தால் தான் அண்ணா நேற்று வரையிலும் பாண்டவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள்.
பாண்டவர்களை வெற்றி பெற்று வருகிறார்கள்.
ஆமா.
ஆனா சந்தேகம் வேண்டும் என்று வந்தார்.
ஆ
சந்தேகம் வேண்டும் என்று வந்தார். அறியாமல் அந்த வஞ்சகமே உருவம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இடையனை அவன் என் கண்ணெதிரிலே பட்டால் ஒரே கடையால் அவனுடைய சிரசை அறுத்து பார் என்று சொல்லக்கூடிய பூமியிலே சேர்த்து விடுவேன் அவனை.
ம் ம் அண்ணா, அவன் சாதாரணமானவன் கிடையாது அண்ணா.
வேற எப்படிடா?
அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேர் பட்டவன்
நானும் நீயும் அந்தரங்க அரண்மனையிலே அமர்ந்து இந்த போர்க்களத்திலே நாம் எப்படி வெற்றி பெறுவது என்று அந்த ஆலோசனை செய்கின்ற நேரத்திலே அவன் என்ன செய்வான் தெரியுமா?
அமர்ந்து, ஆமா, என்ன செய்வான் அவன்?
அவன் இரவில் தனியாய் வந்து
எப்படி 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 எப்படி?
இருவர் உயிரை வாங்க இரவில் தனியாய் வந்து இருவர் உயிரை வாங்க, இரவில் தனியாய் வந்து இருவர் உயிரை வாங்க எந்தன் கொள்வான்.
அப்பேற்பட்ட சூது மார்க்கமானவன் அவன்.
ஆமா, அதனா இருந்தாலும் இது நாள் வரையிலும் அந்த இடையன் யார துணையாக அழைத்து வந்து கொள்வான் நம்மை?
அதனால்
இது நாள் வரையும் நண்பா, அந்த இடையன் இருக்கின்றானே, யாரை துணையாக அழைத்து வந்து நம்முடைய பதினோரு அக்ரோணி சேனையை வைத்தான் ஆண்டவன் தான்.
ம் ம் பாண்டவர் தான்.
அதுல யாரு?
ம் அர்ஜுனன் தான்.
அர்ஜுனா. ஏய், அதிவீரன் என்று வந்த அர்ஜுனன். அதிவீரன் என்று வந்த அரவ பாலம் விட்டு அருந்தாமல் வேணும். அந்த பாண்டவரிலே நடுப்பிருந்து விலகக்கூடிய வில்லிலே நான் தான் திட சத்திரியன் என்று பெயர் பெற்று வருகிறானே. அந்த அர்ஜுனனை என்னுடைய கரத்தால் இருக்கக்கூடிய அரவ பானத்தை விடுத்து ஒரே கணையால் அவன் சிரசை அறுத்து உன்னுடைய பாதத்திலே சமர்ப்பித்தேன். இருந்தாலும் இது நாள் வரை உன்னுடைய சொந்த யுத்தத்தால் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினத்தில் எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
பாண்டுவின் புதல்வனான நீண்டதோ கோலத்தோட விலகலை செய்வேன் என்று மீண்டும் நான் வருவேன் பண்ணா விடையது தருவான்.
அப்படியா?
நண்பா துரியோதனா, இது நாள் வரை உன்னுடைய பதினோரு குரோணி சேனையின் பலத்தை வைத்துக் கொண்டு யுத்தத்தை ஆரம்பித்தார்.
அண்ணா
இன்று இரவு
ஆ
ஏய்,
ஆ ஆ
ஆனால் இன்றைய தினம் பதினேழாம் நாள் யுத்தம்.
ஆ
இந்த பதினேழாம் நாள் யுத்தமானது ஆண்டவனுடைய கடாட்சத்தால் நடக்கக்கூடிய யுத்தம்.
ஆ அப்படியா?
எனக்கு இன்று விடை தந்தால் அந்த அர்ஜுனனை கொன்று குவித்து வருகிறேன்.
ஆ
குட்டுத்தாம்பலம்
அண்ணா அண்ணா, கடைசி வரையிலும் என்னுடன் நீங்கள் இருப்பீர்கள் என்றுதான் நினைத்தேன் அண்ணா.
எப்படி? ஆகையால் அது
அதனால் உங்களை போருக்கு அனுப்பதற்கு என்னுடைய மனம் இடம் கொடுக்கவில்லையே.
போய் வெற்றியுடன் திரும்பி வருகிறேன். என்னுடைய வீரத்தின் மீது உனக்கு சந்தேகமா?
இருந்தாலும்
ஆமா, அதனா ஏ பகாலே
என்னுடன்
எப்படி எப்படி நண்பா துரியோதனா,
அண்ணா, என்னுடன் எழிலாட கண்ணகரா உன்னை சோழ தம்பி புகழுடன்
நண்பா துரியோதனா, எப்படி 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 எப்படி
நிர்ணயமாக மூச்சை அவன் மேல்பட செய்தான் பாவி. நீ வண்ணமாய் ஐவர் சேனை வாரி போல்
எப்படி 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 எப்படி
புறப்பட தயாராகி விட்டீர்கள் அண்ணா.
விடை தந்தால் போதும், அந்த அர்ஜுனனுடைய சின்னம் உன்னுடைய பாதத்திலே இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
போரீரா
போய் வந்து உடனே வருகின்றேன், கவலைப்படாதே.
நீ போறீரா அண்ணா, நீ போறீரா அண்ணா.
யார் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த கர்ணன் என்ன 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 வருகின்றேன்.
அண்ணா வரமாட்டீரோ
நான் இருக்கின்றேன்.
ஏய் காவலன், ஆண்டா சதுரங்க சேனைய குட்டி கண்ணா சதுரங்க சேனைய குட்டி கண்ணா அட கடலோடு போலவே தேவிய முன்னே, கடலோடு போலவே தேவிய முன்னே, அடி படுத்த தாவி ஓட்ட.
ஓ
ஏய் காவலன், ஏண்டா கருந்தூள் செந்தூள் பறக்க சென்ற புறவையானது சட்டீரென்று நின்ன காரணம் என்னடா?
ஆ ஓ ஆ ஏன் நின்னு போச்சுன்னு கேக்குற?
ஆமா.
நம்ம தானா கொல்லுக்கு குதிரை வைக்காது விட்டானா, அதனால தான் நின்னு போச்சு.
ஏய் காவலன், கருந்தூள் செந்தூள் பறக்க சென்ற புறவையானது நின்ற காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்ன
நாம் இப்பொழுது எங்கே செல்கிறோம்?
எங்க சொல்றோம்? ரணகாலத்துக்கு போனோம்.
ரணகல பூமிக்கு செல்கிறோம்.
ஆமா,
இந்த ரதமானது எந்த வீதி வழியாக சென்று கொண்டிருக்கிறது தெரியுமா?
எங்க தெரியல.
விதர்ப்ப நாட்டின் எல்லை பகுதியோரம் சென்று கொண்டிருக்கிறது.
ஓஹோ, ஆ ஆ
எந்த பக்கம்?
எங்கேயோ ஒரு பக்கம் போதேனப்பா.
விதர்ப்ப நாட்டின் எல்லை பகுதி ஓரம் சென்று கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
ஆனால் இந்த இடத்திலே எனக்கு ஒரு சிறிய ஞாபகம் வந்துச்சுடா.
ஞாபகம் வந்துச்சா?
ஆமாண்டா.
எங்கப்பா குடுப்பா? ஏய் நீ குடி, நான் அங்க நான் காய்ச்சி வச்சுக்கிறேன், நீ எடுத்து எடுத்து குடி. மகாராஜா பாத்து குடி. நான் ஃபர்ஸ்டே நான் காய்ச்சி வச்சுனேன். அந்த தேட தேட பையன் போட்டான்
யாரு போட்டா?
அவன் பபுனு உள்ள கத்தனா உள்ள இந்தா இந்த குடி, இந்த குடியான்னு சொல்றேன், ஒரே மீங்க குடி.
முந்நூறு மால் தான் செத்துட்டானா? போய் என்னதுடா இது? என்னதுன்னு சொல்லு. குச்சி தான் பாக்குறேன்.
ஆ
ஏய் என்னடா அது ஒரே நாத்தடிக்குது?
நாத்து அடிக்குதுன்ற. இது எத்தனை நாள் தெரியுமா ஆகுது?
எத்தனை நாள் ஆகுதா?
பதினேழு நாள் ஆகுது ஊர்ல போட்டு. ஆ ஊர்ல போட்டு பதினேழு நாள் ஆகுது. ஆனா நேத்து காத்தால நாடகத்தை முடிச்சுட்டு நேத்து தூங்க கூட இல்லை. கரெக்டா காசி எடுத்துன்னு வந்து கரெக்டா கலக்காத பீவரா எடுத்துன்னு வந்து
அதான் அதான் ரெண்டு போலீஸ் டூலூர்ல ஒண்ணு தேடின்னு போனானா?
அவன் முடிக்கணும் வந்தான். நான் சந்து பொந்துன்னு வந்துட்டு வந்துட்டேன். ஆ அப்பனா தான் எம்மா தெரியுமா வீரமா போவாரு.
எப்படி மியாவ்.
அப்படியே சண்டைக்கு வந்தாங்க. அப்படியே அங்க போய் சண்டைக்கு போறது போனான்னு வச்சுக்கோ, அப்படியே கொய கொய கொயன்னு மியாவும்
ஏய் காவலே, ஏண்டா ரணகலம் செல்கின்றோம் அல்லவா?
ஓ ஆ ஆமா
ஒரு வீரனாகப்பட்டவன் ரணகல பூமிக்கு சென்றால் திருமணம் ஆகாமல் இருந்தால் தாய் தந்தை இடத்திலே சொல்லிவிட்டு செல்ல வேண்டும்.
ம் ஆமா,
திருமணம் ஆகியிருந்தால் மனைவி கரத்தால் தாம்பூலம் பெற்று செல்ல வேண்டும்.
கொண்டாடிட்டு சொல்லணும். ஆ ஆ
அதனால எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுடா.
உனக்கும் எந்த தேவடியா பையனா பொண்ணு குத்துனாமா?
போய் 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 வாங்கிக்குவேன். உனக்கும் ஒரு தேவையா பையன் பொண்ணு கொடுத்துக்கிறான் தாங்க. ஆனா பொண்ணு கொடுத்து தேவையா பையன் நானே தான். ஓ எங்கேயுமே சத்தியமா சொல்றேன், அண்ணன் பார்த்து நாடகம் வந்தா உலகத்துல கிட்ட பிடிக்க மாட்டேன்.
ஏய் காலை
மகாராஜா,
மனைவி இடத்திலே தெரிவித்து செல்ல வேண்டும்.
நீ பொண்டாட்டிட்டு தான் சொல்லுவ. ஆனா சத்தியமா நான்லாம் சண்டைக்கு போனா பொண்டாட்டிட்டு சொல்ல மாட்டேன், என் கூத்தா கிட்ட தான் சொல்லுவேன்.
வேற யாருங்க சொல்லுவேன்? உயிர் வந்து ஆனா கன்ஃபார்மா வீட்டுக்கு போனவனே காமாட்சி அன்னைக்கு சொல்லி அடிவாங்க. இருந்தாலும் எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுடா.
ஆமா உனக்கு சரி.
ஆமா, யார் தெரியுமா?
யாரு?
விதர்ப்ப நாட்டை பரிபாலனம் செய்து வரக்கூடிய சோமதத்த மகாராஜாவுக்கும் சொர்ணகாந்தி அம்மையாருக்கும் மகனாக பிறந்த ஒப்பற்ற மகள் பொன்மாலையை நான் திருமணம் செய்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா.
ஏதோ காரணம், கேப்பார் பேச்சை கேட்டார், என்னை வெறுத்தார், ஈகுலத்தான ஈழ ஜாதியான என்று வெறுத்து தாய் வீடே கதி என்று பதினொன்று பதினோரு ஆண்டு காலமாக தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா.
இருந்தாலும் நம்ம செல்லக்கூடிய இடமானது எப்பேற்பட்ட இடம்?
ஆ ரணகாலம்.
ரணகல பூமியிலே ஒரு வீரனாக பட்டவன் பிரவேசம் செய்தால் ஒன்று ஜெயம், மற்றொன்று அபஜயம், வெற்றி இருக்கும், தோல்வி இருக்கும்.
ஆமா. ஆ இருக்கும்,
அங்க நடக்கக்கூடிய விதி நமக்கு தெரியாது.
தெரியாது.
இருந்தாலும் அதை தெரிகிறது.
ஆ ஆமா.
ஒற்றை தீபம் அந்த அரண்மனையிலே அளவற்ற தாதி பெண்கள் இருப்பார்கள்.
ம் ஆமா. ஆ ஆ
தோழி சுந்தரத்தை நான் அழைத்ததாக அது சீக்கிரம் அழைத்து புறப்பட.
பொண்ணுக்கு
ஆ, இந்தாண்ட தாளம் அடிக்காம நின்னுட்டு அவன்.
உதயமாதே போகையால் வெடியும் மெட்டே ஆனந்தமா பணிகள் பூண்டு நாராயண.